அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடல் அரசனான நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த உற்சவங்களில் ஒன்று தாங்க ஆனி உத்திர திருமஞ்சனம் ஒன்று. அதாவது நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் 6 முறை மட்டுமே அபிஷேகமானது நடத்தப்படும். சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி ஆருத்ரா அபிஷேகம், மாசி சதுர்த்தசி ஆகிய 6 நாட்களில் மட்டுமே அபிஷேகமானது நடத்தப்படும். இதில் ஆனி மாத வளர்ப்பிறையில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடத்தப்படும் அபிஷேகத்திற்கு ஆனி உத்திர திருமஞ்சனம் அப்படின்னு பேருங்க. இதை மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்வதுண்டு. அனைத்து சிவன் கோவில்களிலுமே இந்த உற்சவமானது நடத்தப்படும் அப்படின்னா கூட சிதம்பரத்தில் நடத்தப்படும் 10 நாட்கள் உற்சவமாக சிறப்பாக நடத்தப்படுவாங்க. இந்த ஆணி திருமஞ்சன தரிசனம் செஞ்சாலே அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். அனைவராலுமே சிதம்பரத்திற்கு சென்று நடராஜருக்கு நடக்கும் மகா அபிஷேகத்தை தரிசிக்க முடியவில்லை அப்படின்னா கூட அருகிலுள்ள சிவன் கோவில்களில் நடராஜருக்கு நடத்த அபிஷேகத்தை தரிசிக்கலாம். இந்த ஆண்டு ஆணி உத்திர திருமஞ்சனமானது ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமையானது இன்று நடைபெற உள்ளதுங்க. இதற்கான 10 நாள் விழாவானது சிதம்பரத்தில் ஜூன் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த 10 நாட்களுமே மிகச் சிறப்பாக உற்சவங்கள் நடைபெறுங்க. இந்த ஆணி திருமஞ்சனம் அப்படின்னா என்ன, இந்த ஆணி திருமஞ்சனம் எதற்காக நடத்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் இந்த அபிஷேகமானது இன்று நடைபெறுகிறது? மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருத்தை மரத்தடியில் காட்சி அளித்து ஆனி மாத உத்திர நட்சத்திர தினத்துல தான் மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய திருக்காட்சியை அளித்து அவர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன்னுடைய கைப்பட எழுதியது தாங்க திருவாசகம். மாணிக்க வாசகர் சொல்ல தான் எழுதியவாக சிவபெருமானே தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடியில கையெழுத்து போட்டதுடன் மாணிக்க வாசகரையும் தில்லை சிதம்பரத்தில் தன்னுடன் ஜோதியாக ஐக்கியமாக்கி கொண்ட தினமும் இந்த ஆணி உத்திரம் நட்சத்திர நாளில் தாங்க. இதனை சிறப்பிக்கும் விதமாகவே இந்த நாளில் சிறப்பு அபிஷேகமானது நடத்தப்படுறாங்க. சிதம்பரம் ஆணி திருமஞ்சனம் 2025 உற்சவங்கள் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஜூன் 23ஆம் தேதி கொடியேற்றம், பஞ்சமூர்த்திகள் வீதி உலா. அதே மாதிரி ஜூன் 24 வெள்ளி சந்திர பிரபை வாகனம், ஜூன் 25 தங்க சூரிய பிரபை வாகனம், ஜூன் 26 வெள்ளி பூத வாகனம், ஜூன் 27 வெள்ளி ரிஷப வாகனம், ஜூன் 28 வெள்ளி கஜ வாகனம், 29 தங்க கைலாச வாகனம், ஜூன் 30 தங்கத்தேரில் பிசாடனர் உலா. ஜூலை 1ஆம் தேதி காலையில் மகா ரதோற்சவம், மாலை ராஜசபையில் லட்சார்ச்சனை. ஜூலை 2ஆம் தேதியானது அதிகாலை 3 மணி முதல் மகா அபிஷேகமானது நடைபெறுங்க. பகல் 2 மணிக்கு ஆனி திருமஞ்சனம், ஜூலை 3க்கு முத்துப்பல்லக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மகா அபிஷேகம் ஆணி உத்திர திரு தரிசனம் அப்படின்னா என்ன முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. சிதம்பரம் நடராஜருக்கு ஒவ்வொரு உற்சவத்தின் போதுமே ஒவ்வொரு சபையில் வைத்து அபிஷேகமானது நடத்தப்படுவது வழக்கமாகவே இருக்குது. சித்திரை, ஆவணி, புரட்டாசி, மாசி ஆகிய 4 மாதங்களில் நடக்கும் உற்சவங்களின் போது தில்லை கனக சபையில் வைத்து அபிஷேகமானது நடத்தப்படும். அதே போல் ஆனி மாத உத்திர திருமஞ்சனமும் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனமும் ராஜசபையில் வைத்து நடத்தப்படும். இதில் ஆனி திருமஞ்சனம் அன்று அதிகாலை 3 மணிக்கு துவங்கி தொடர்ந்து 6 மணி நேரம் திருநீறு, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகமானது செய்யப்படுவதற்கு மகா அபிஷேகம் அப்படின்னு பெயருங்க. அதற்கு பிறகு காலை 10 மணி அளவில் நடராஜருக்கு திருபாவனங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரங்கள் நடத்தப்படுவதுண்டு. ரகசிய பூஜையும் நடத்தப்படுவாங்க. அதன் பிறகு சிறப்பு அலங்காரத்தில் நடராஜ மூர்த்தியும் சிவகாமி அம்மையும் ராஜசபையில் இருந்து சித்தபைக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு தரிசனம் தருவாங்க. இதற்கு ஆணி உத்திர தரிசனம் அப்படின்னு பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இன்று நடராஜருக்கு அபிஷேகமானது நடத்தப்படுவாங்க. ஆடல் வல்லனாகிய சிவபெருமானுக்கு ஓர் ஆண்டில் 6 முறை அபிஷேகம் செய்யப்படுகிறாங்க. 3 முறை திதியிலும் 3 முறை நட்சத்திர நாளிலும் அபிஷேகங்கள் நடத்தப்படுறாங்க. மார்கழி மாதத்தில் திருவாதிரை, சித்திரை, திருவோணம், ஆணி உத்திரம், ஆவணி புரட்டாசி மாத மாசி மாத வளர்ப்பிறை சதுர்த்தசி திதிகள் என இந்த 6 தினங்களிலுமே அபிஷேகமானது செய்யப்படுறாங்க. என்னென்ன பொருட்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். பால் அபிஷேகம் செய்கிறதுனால ஆயுள் விருத்தி அடையுங்க. தயிர் அபிஷேகம் செய்கிறதுனால சந்ததி விருத்தி உண்டாகும். விபூதி அபிஷேகம் ஞானம் கிடைக்கும். தேன் அபிஷேகம் நல்ல குரல் வளம் உண்டாகுங்க. அடுத்ததாக சந்தன அபிஷேகம் நல்ல பிறவி நமக்கு கிடைக்கும். பஞ்சாமிர்த அபிஷேகம் எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக நாட்டு சர்க்கரை அபிஷேகம் நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்க. இளநீர் அபிஷேகம் செய்கிறதுனால சௌக்கியமான வாழ்வை நம்மளால் வாழ முடியும். அருகம்புல் நீர் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். பன்னீர் அபிஷேகம் வாழ்வை மனம் உள்ளதாக ஆக்கும். மாம்பழம் தீராத வியாதிகள் அனைத்துமே தீரும். மஞ்சள் மங்கள காரியங்கள் அனைத்துமே தடையில்லாமல் நிகழும். அன்னாபிஷேகம் கண்டாலும் செஞ்சாலும் அன்னத்திற்கு குறைவே இருக்காதுங்க. அதிகாரம், பதவி முதலியவை எல்லாமே கிடைக்கும். மோட்ச கதியை அடையலாம். ஆனால் கூட வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகமானது செய்யப்படுங்க. ஆனால் ஸ்படிகலிங்க பூஜையின் போது தினமுமே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது.
ஒரு ஆண்டில் 6 நாட்கள் நடராஜருக்கு அபிஷேகமானது நடத்தப்படுங்க. இதில் 3 நட்சத்திர நாட்கள், 3 திதி நாட்கள். பொதுவாகவே கோவில்களில் தினமுமே 6 கால பூஜையானது நடைபெறும். அதாவது அதிகாலை 4 மணிக்கு திருவனந்தல், 6 மணிக்கு காலசந்தி, பகல் 12 மணிக்கு உச்சிகாலம், மாலை 4 மணிக்கு சாயரட்சை, அடுத்ததாக இரவு 7 மணிக்கு அர்த்தசாம என பள்ளியறை பூஜை என்று 6 கால பூஜைகள் நடைபெறுங்க. தேவர்களும் இதே போல் 6 கால பூஜையை நடத்துவாங்க. ஆனால் கூட அவங்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆண்டு. தட்சாயணம், உத்தராயணம் என்ற இருவகை காலப்பிரிவுகள் அவங்களுக்கு உண்டுங்க. தை முதல் ஆனி வரைக்கும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும். உத்தராயணம் ஆடி முதல் மார்கழி வரை மாலை 6 மணி முதல் அதிகாலை 6 மணி வரைக்கும் தட்சாயணம். அதாவது அவங்களோட அதிகாலை பொழுது நமக்கு மார்கழி காலை பொழுது மாசி மாதம் ஆகுங்க. மதியம் சித்திரை திருவோணம் அன்று மாலை பொழுது ஆனி ஆகும். இரவு நேரம் ஆவணி மற்றும் அர்த்தஜாமம் புரட்டாசி அப்படிங்கிறது போன்றதாகும். அதனோட பொருட்டே நடராஜருக்கு 6 அபிஷேகங்கள் செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே போல் பல திருத்தலங்களில் சிவபெருமான் திருநடனம் ஆடியதாக புராணங்களில் சொல்லப்படுது. திருவாரூர் திருத்தலத்தில் ஸ்ரீ நடராஜ பெருமான் திருமாலின் மூச்சுக்காற்றுக்கு இணையாக அசைந்தாடியதுனால அது அஜப நடனம் ஆகும். நாகை திருத்தலத்தில் கடல் அலை போல மேலெழுந்து பிறகு அடங்கி ஆடும் நடனத்தினை பாரவதாரங்க ரங்க நடனம் அல்லது வீசி நடனம் என்று சொல்லப்படுது. திருமறைக்காடு திருத்தலத்தில் இறைவன் அன்னப்பறவையால் அசைந்தாடுகிறாரு. இது ஹம்ச நடனம் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த ஆனி திருமஞ்சன நாளில் நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சிவரோட அருளானது ஒருவருக்கு கிடைத்து விட்டாலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒருவருக்கு கர்ம வினைகள் விலகி விட்டாலேயே அவங்க பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தவிடு பொடியாகும். மேலுமே சிவசக்தி அடைவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்று சொல்லப்படுது. பலருமே சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு முக்கிய காரணம் பிறவா நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறது தாங்க. இந்த பிறவா நிலையை அடைவதற்கும் சிவபெருமானோட அருள் என்பது வேண்டுங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு அவருக்குரிய அம்சம் பொருந்திய பொருட்களை நாம் வாங்கி வைக்கிறது ரொம்பவும் சிறப்பான விஷயம். அப்படிப்பட்ட பொருட்களில் சில பொருட்களை ஆனி திருமஞ்சன நாளில் நம்ம வாங்கி வைக்கிறதன் மூலம் சிவபெருமானோட அருளை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியுங்க. மேலுமே செல்வ செழிப்பும் உயர்வும் அப்படிங்கிற ஒன்று சொல்லலாம். அதன் அடிப்படையில் முக்கியம் வாய்ந்த முதல் பொருளாக திகழ்வது தாங்க சிவபெருமானுக்குரிய ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தில் 5 முக ருத்ராட்சம் அப்படிங்கிறது பொதுவான ருத்ராட்சமாக கருதப்படுகிறது. இந்த 5 முக ருத்ராட்சத்தை நீங்கள் வாங்கி நம்மளுடைய கழுத்தில் அணிகிறோமோ இல்லையோ, பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் போது சகல விதமான நன்மைகளும் செல்வ செழிப்பும் உண்டாகுங்க.
அடுத்ததாக வெட்டி வேறு நடராஜருக்கு அணிவிக்கக்கூடிய மாலைகளில் இதுவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வது தாங்க. இந்த வெட்டி வேரையும் நீங்கள் வாங்கி நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். இப்படி நம்மளுடைய திருமஞ்சன விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருமஞ்சன விழா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்த்துங்க. அதே மாதிரி நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். All views, thank you.